Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தபுராணத்தில் வழிபாடு, வழிநடை ஆகியவை குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். தாரகனையும் கிரௌஞ்சத்தையும் அழித்து வெற்றி கண்ட கந்தவேளை அமரர்கள் வழிபட விரும்பினர். அருகிலிருந்த மலையில் தேவசிற்பி விஸ்வகர்மாவை கொண்டு ஒரு பொன் மாளிகை கட்டச் செய்தனர். அதனிடை உயர்ந்த பீடத்தில் முருகனை அமர்த்தி தேவர்கள் கங்கை நீரால் அபிஷேகம் செய்தனர். கந்தவேளுக்கு பட்டாடைகளையும் நவரத்தின அணிகலன்களையும் அணிவித்தனர். நறுமண மலர்களால் முருகனுக்கு உகந்த மந்திரங்களை கூறி அர்ச்சனை செய்து மகிழ்ந்தனர். அவ்வாறு அமரர்கள் ஆறுமுகனை வழிபட்ட மலை தேவகிரி என்று பெயர் பெற்றது. தாரகாசுரனின் மகனான அசுரேந்திரன் தந்தைக்கு உரிய இறுதிச் சடங்குகளை செய்தான். பின்னர் தந்தை இறந்த தகவலை கூற சூரபத்மனின் நகரமான வீர மகேந்திரபுரத்துக்கு சென்றான். தாரகன் இறந்த செய்தியை தனது பெரிய தந்தையிடம் கூறினான். சூரபத்மன் முதலில் அச்செய்தியை நம்பவில்லை. பெரிய தந்தையே, கேளுங்கள். எனது தந்தையாகிய தாரகனையும் கிரௌஞ்சத்தையும் பரமசிவனின் மைந்தன் வேலாயுதத்தால் கொன்றுவிட்டான். தந்தைக்கு உரிய இறுதிக் கடன்களை இயற்றிவிட்டு இங்கு பெரும் துயரத்துடன் வந்துள்ளேன். இது முற்றிலும் உண்மை என்று அசுரேந்திரன் சூரபத்மனிடம் கூறினான். இந்நிகழ்வை கச்சியப்பர் தாதை கேள் சரதம் ஈது தாரகத் தந்தை தன்னை மேதகு கிரௌஞ்சத்தை வேல்கொடு பரமன் மைந்தன் காதினன் சென்றான் ஈமக் கடன்முறை எந்தைக்கு ஆற்றி மாதுயர் கொண்டு நின்பால் வந்தனன் என்றான் மைந்தன். காதுதல் என்றால் மோதுதல் அல்லது கொல்லுதல் என்று பொருள். காதினன் சென்றான், கொன்று சென்றான். காதி பொறுப்படை கந்தன் என்கிறது அபிராமி அந்தாதி. அசுரேந்திரன் மாதுயர் கொண்டு வந்தேன் என்று கூறுகிறான். கச்சியப்பரின் கவிநயம் இங்கு நாம் சிந்தித்து மகிழ்தற்குரியது. என் தந்தையின் மறைவால் ஏற்பட்ட மா துயரத்துடன் வந்தேன் என்பது ஒரு பொருள். இனி உங்களுக்கும் அசுரகுலம் அனைத்திற்கும் விளையப் போகும் மாதுயர் கொண்டு வந்துள்ளேன் என்பது மற்றொரு பொருளாக அமைகிறது. இளவல் இறந்ததை கேட்ட சூரபத்மன் புருவத்தை நெரித்தான், பற்களை கடித்தான், உதடுகள் துடித்தன.
உரக்க கத்தினான். அண்டங்கள் அனைத்தையும் அழிக்க வேண்டுமென மனத்தில் நினைத்தான். சூரனின் சினம் என்னும் தீயை இளவல் இறந்த துயரம் என்னும் கடல் அணைத்தது. ஆதலால் துயரத்தால் துவண்டு தனது அரியணையிலிருந்து கீழே விழுந்து அழுது துடித்தான். அவனது ஓலம் கேட்டு எல்லா உலகங்களும் நடுங்கின. எனினும் மீண்டும் சினம் மேலிட்டது. தாரகனை கொன்ற முருகனை அழித்திட உடனே புறப்பட எண்ணினான். தேர் கொடி முதலியவற்றை கொணரப் பணித்தான். அதனை கேட்ட சூரனின் அமைச்சன் அமோகன் என்பவன் பகைவரின் திறமை, வரங்கள், படைக்கலன்கள் முதலானவற்றை தகுந்த ஒற்றர்கள் வழியே அறிந்த பிறகே போருக்குச் செல்லுதல் வேண்டும் என்று அறிவுரை கூறினான். இதுதான் உலகில் உள்ள அசுரர்கள் பின்பற்றும் நெறியாகும். உனக்கு ஒப்பானவர் இல்லாமல் அழிவில்லாத உலகங்களை ஆள்பவன் பழியடையாதவனாய் அனைவரையும் ஏவல் கொண்டு பிரம்மனும் திருமாலும் போற்ற வாழ்பவன் என்று அமைச்சன் அமோகன் கூறினான். இதை இதரோ உலகில் உள்ள இறைவர்த்தம் இயற்கையாகும். ஆதலால் நின் ஒப்பாரில் அழிவிலா அகிலமாழ்வாய். ஏதம் ஒன்று அடையாய். வானோர் யாரையும் ஏவல் கொண்டாய். போதனும் நெடுமாலோனும் வைகலும் புகழ உற்றாய் என்று அமைச்சர் அமோகன் கூறுவதையும் அழகாய் நவின்றுள்ளார். அவ்வறிவுரையை ஏற்ற சூரபத்மன் ஒற்றர்களை அழைத்து வரப் பணித்தான். எதிர்த்து வந்துள்ள பகைவர்களின் திறமைகளை அறிந்து வர ஆணையிட்டான். அதே நேரத்தில் தேவகிரியிலிருந்து புறப்பட்ட முருகவேள் ஈசன் திருத்தலங்களை தரிசித்தவாறு பயணித்தான். திருக்கேதாரம், காசி, திருப்பருப்தம் எனப்படும் ஸ்ரீசைலம் ஆகிய தலங்களை கடந்து வந்தான். தொடர்வது வெங்கட சுப்பிரமணியனாக முருகன் திகழும் காட்சியை நாம் காணலாம். பண்டு தான் வரு வேங்கடகிரியையும் பார்த்தான் என்று கச்சியப்பர் கூறுகிறார். அதாவது முற்காலத்தில் தான் வந்த திருவேங்கட மலையையும் கண்டான் என்று உரைக்கிறார். முருகனும் உமையம்மையும் ஒருமுறை கண்ணாமூச்சி விளையாடினர். முருகன் ஓடி ஒளிந்தான். அவனை எங்கும் காணாமல் தேடி வந்தாள் உமை. ஓரிடத்தில் முருகனின் சிரிப்பொலி கேட்டது. கண்ணை திறந்து பார்த்தாள் அம்பிகை. அங்கு ஒரு மலையின் மீது முருகன் நின்று கொண்டிருந்தான். அந்த மலைதான் வேங்கடம் என்பர். முருகனுக்கு வேங்கட சுப்பிரமணியன் என்ற பெயரும் தோன்றியது. வேங்கட மலையில் குமாரதாரை என்ற அருவியும் சுவாமி புஷ்கரணி என்ற பொய்கையும் முருகனின் பெயரில் தோன்றின. சுவாமி என்றால் கஜமுகானுஜன், அதாவது யானை முகத்தோனின் தம்பி என்று அமரம் குறிப்பிடுகிறது. பாலாஜி என்ற பெயரும் குழந்தை தெய்வமாகிய முருகனை குறிக்கும் சொல்லாகும். காஞ்சி மகா சுவாமிகள் தனது உபன்யாச தொகுப்பு நூலில் மேற்கண்டவாறு விளக்கி எழுதியுள்ளார்கள். நாகாச்சல வேலவா என்று அருணகிரிநாதர் தமது கந்தர் அனுபூதியில் உரைக்கிறார். நாகாச்சலம் என்பது வேங்கடமலையின் பெயர்களில் ஒன்று. சுப்பிரமணியேன ரக்ஷிதோகம் என்று தொடங்கும் கிருதியில் முருகன் வெங்கடேஸ்வரன் என்ற பெயருள்ளவன் என்ற பொருளில் வெங்கடேஸ்வர நாம ரூபேண என்று பாடுகிறார் சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர் அவர்கள். தென் பெருங்கையிலை என்ற சிறப்பு பெற்ற திருக்காளத்தி மலையையும் முருகன் கண்டான். திருவாலங்காடு, காஞ்சி முதலான ஈசனின் திருத்தலங்களை கண்டான். உன்னினர் தங்கட்கெல்லாம் ஒல்லையில் முத்தி நல்கி தன்னிகரின்றி நின்ற தழற்பெரு சயிலையங் கண்டான். அடியார் பக்தியுடன் நினைத்தவுடன் முக்தியை அருளும் திருவண்ணாமலையையும் கண்டான். ஓலை காட்டி சுந்தரரை சிவபெருமான் ஆண்டு கொண்ட திருவெண்ணை நல்லூரையும் கந்தவேல் கண்டான் என்று கச்சியப்பர் உரைக்கிறார். தொடர்வது காசிக்கு வீசமாகத் திகழும் விருத்தாச்சலம் என்பது குறித்து சிந்திப்போம். காசியில் இறக்கும் உயிர்களை அம்பிகை தனது மடியில் கிடத்திக் கொள்வாள். சிவபெருமான் அவ்வுயிர்களுக்கு தாரக மந்திரத்தை உபதேசித்து நேரே முக்திக்கு அனுப்புவான். இதனை அண்மை காலத்தில் வாழ்ந்த ஸ்ரீ ராமகிருஷ்ணர் நேரில் கண்டு தமது சீடர்களிடம் விளக்கியிருக்கிறார். விருத்தாச்சலம் என்னும் திருமுது குன்றத்தில் மேலும் ஒரு சிறப்பு உண்டு. அங்கு இறக்கும் உயிர்களை அம்பிகை தனது மடியில் கிடத்துவாள். பாவம், குழந்தை பூமியில் பிறந்து மிகுந்த துன்பம் அடைந்துவிட்டது என்ற கருணையோடு தனது புடவை தலைப்பால் வீசி ஆறுதல் அளிப்பாள். இந்த வீசுதல் காசியை விட விருத்தாச்சலத்தில் இறக்கும் மாசற்ற உயிர்களுக்கு கூடுதலாக கிடைக்கிறது. வீசுதல் அதிகம் என்பதே வீசம் அதிகம் என்று வழங்கலாயிற்று. விருத்தாச்சலம், திருவாஞ்சியம் ஆகிய இரண்டும் காசிக்கு வீசம் அதிகமான தலங்கள் என்பர். ஆதலால் காசியின் விழுமிதான முதுகுன்ற வரையும் கண்டான் என்றார். எல்லா மலைகளுக்கும் முன்னால் தோன்றி காலப்போக்கில் மறைந்துவிட்ட மலையை பழமலை என்றும் முதுகுன்று என்றும் அழைத்தனர். வடமொழியில் விருத்தாச்சலம் என்று கூறுகிறோம். முருகன் சூரசம்ஹாரத்தின் பொருட்டு தென்னாட்டிற்கு வந்த பொழுது பழமலை மறையாமல் இருந்திருக்க வேண்டும். எனவே முதுகுன்ற வரையும் கண்டான் என்றார் கச்சியப்ப சிவாச்சாரியர்.
பதஞ்சலி வியாக்ரபாதர் முதலானோர் வணங்கிய சிறப்பு வாய்ந்த தில்லை பதியையும் கண்டு காவிரியின் வடபால் உள்ள மண்ணியாற்றங்கரையை அடைந்தான். சிவபெருமானை வழிபடும் விருப்பம் கொண்ட முருகன் விஸ்வகர்மாவை கொண்டு மண்ணியாற்றங்கரையில் ஒரு சிவாலயம் கட்டச் செய்தான். முறைப்படி ஈசனை முருகன் வழிபட்டான். ஈசனும் மகிழ்ந்து அம்மையப்பனாக விடையூர்தியில் காட்சி கொடுத்து அருளினான். தேவர்களும் அம்மையப்பனை தரிசித்து மகிழ்ந்தனர். சிவபெருமான் முருகனுக்கு பாசுபத கணையை கொடுத்து அருளினான். சேய் என்ற சொல் முருகனை குறிக்கும். மண்ணியாற்றங்கரையில் முருகன் நிறுவி வழிபட்ட தலம் சேய்ஞலூர் என்று அழைக்கப்பட்டது. வைணவர்கள் சங்கநல்லூர் என்பர். இங்கு சண்டேச நாயனார் தோன்றினார். பிரபல வைணவ உரையாசிரியர் பெரியவாச்சான் பிள்ளை அவர்களும் இவ்வூரில் தோன்றியவர். சேங்கனூரிலிருந்து புறப்பட்டு காவிரியை கடந்து திருவிடைமருதூர், மயிலாடுதுறை, திருக்கருப்பறியலூர் ஆகிய தலங்களைக் கண்டு திருவாரூரை அடைந்தான் முருகன். அதன் பின்னர் பாலை நிலத்தின் வழியே சென்றதாக கூறுகிறார் கச்சியப்பர். பயிர் பசுமை இல்லாத சில பகுதிகளே தமிழ்நாட்டில் பாலையாக கருதப்பட்டன. தார்பாலைவனம் போன்ற மணற்பாங்கான வறண்ட நிலப்பரப்பு தமிழகத்தில் இல்லை. ஐந்து நிலங்களையும் பாடுதல் வேண்டும் என்ற நூல் மரபுக்கு ஏற்ப இத்தகைய வர்ணனைகள் இடம்பெற்றிருக்கலாம். திருப்பரங்குன்றத்தில் தவம் இயற்றிக் கொண்டிருந்த பராசர முனிவர்களின் ஆறு குமாரர்களும் முருகனின் வருகையை அறிந்து அவன் சென்ற பாலை பகுதிக்கு வந்தனர். இந்திரனின் வேண்டுகோளின்படி பராசர குமாரர்களை தன்னுடன் வருமாறு பணித்தான் பரமனின் மைந்தன். இறுதியில் கந்தவேள் கடல் அலைக்கும் திருச்சீரலைவாய் என்னும் திருச்செந்தூர் நகரத்தை அடைந்தான். அங்கு பொற்கோவிலில் தங்கினான். பிருகஸ்பதி என்ற வியாழ பகவானிடம் அசுரர்களின் தோற்றம், வளர்ச்சி முதலியன குறித்து வினவினான். முருகா, உலகில் நீ அறியாதது யாது உள்ளது? யான் அறிந்த வகையில் அசுரர்களின் தவம், வரம் போன்ற அனைத்தையும் கூறுகிறேன் என்று பணிவுடன் கூறலானார் வியாழ பகவான். இத்துடன் உற்பத்தி காண்டம் நிறைவு பெறுகிறது. நாளை முதல் அசுரகாண்டம் குறித்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்த புராணத்தில் தேவர்கள் குமரனை வழிபட்டதையும் குமரன் வழிநடையாக பல ஸ்தலங்களுக்கு சென்ற வரலாற்றையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.